ஓம் தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை போரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் எண்பத்தி ஆறு. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கரித்த கப்பு வேலை வெண்காலன் என் மேல் விடும் போது வெளியில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பணிமொழியே. இந்த உலகத்துல என்னெல்லாம் வந்ததோ அது போயே தீரும். இது இயற்கையின் நியதி. பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது மரணம் என்ற ஒன்று நிச்சயம் ஏற்படத்தான் செய்யும். இது எப்போ எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சாதாரணமான மனிதர்கள், உலகியல் வாழ்வுல மூழ்கி போன மனிதர்கள், லைட்டா உடம்பு வந்துட்டாலோ இல்லை ஒரு ஏதோ ஒரு உடல் பாகம் சரியா வேலை செய்யல, வாழ்க்கையில பிரச்சனை, உடல் பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, முதுமை தாக்க தொடங்கியது அப்படின்னு சொன்னா பயந்து நடுங்கி போயிடுவாங்க. ரொம்ப நொந்துப்பாங்க வாழ்க்கையை நினைச்சு. என்னெல்லாமோ பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணிப்பாங்க. எல்லாரையும் பீப்புள் எல்லாம் சுத்தி வச்சுப்பாங்க. ஒய்ஃபை பாத்ரூம் போக கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் உட்காந்து இல்லை இல்லை நீ இரு இரு பக்கத்துலேயே இரு, எனக்கு என்ன வேணும்னு பார்க்கணும். அதே மாதிரி முதுமையான தாயாரா இருந்தா பசங்களை அந்த பக்கம் இந்த பக்கம் போக விட மாட்டாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. ஆனா இதே பக்தர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? பகவானையே சார்ந்து வாழ்வார்கள். அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் சுத்தி நடக்கிறது எல்லாம் எதுவும் உண்மை இல்லை, எதையும் பிடிச்சுக்க மாட்டாங்க. மனிதர்களை, உறவுகளை, பணத்தை எதையும் பற்ற மாட்டார்கள். இறைவனின் திருவடிகளை மட்டுமே அவர்கள் பற்றி வாழ்வார்கள். அந்த அப்படிப்பட்ட மகான்கள் எல்லாம் பகவானையே சார்ந்திருந்து கடைசியில அவங்க போகும்போது என்ன வாயிலிருந்து வருது? விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவாங்க. அம்பாளின் அவங்க கண்ணு முன்னாடி என்ன தெரியும்? பேரனோ பேத்தியோ தெரியாது, அம்பாளின் திருவுருவம் தெரியும். அவங்க அதை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஐயப்பாம்பாங்க. ஐயப்ப பக்தர்களாக இருந்தா வாழ்க்கை முழுக்க ஐயப்பனே நினைச்சு வாழ்ந்தவங்களுக்கு சாகும்போது எப்படி ஒரு பயம் வருமா? ஐயப்பன் வந்து கூட்டின்னு போறான் அப்படின்னு ஐயப்பா ஐயப்பா ஐயப்பான்னு இருப்பாங்க. வர பெயின் எல்லாம் பொறுத்துப்பாங்க. அதெல்லாம் ஒரு விஷயமாவே அவங்களுக்கு தெரியாது.
பொதுவாக புராணங்கள்ல சொல்லப்படும், யாரெல்லாம் வந்து நிறைய பாபங்கள்லாம் செஞ்சிருக்கோமோ அவங்க இறக்கும் பொழுது யமதூதர்கள் வந்து பயமுறுத்தி கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு. ஐயோ யமன் வாசல்ல வரான்ப்பா, அங்க தெரியறான் பாரு, அங்க நிற்கிறான் பாருன்னா நிறைய பாட்டி தாத்தாலாம் பயப்படுவாங்க வயதான காலத்துல போகும்போது இல்லையா? ஆனா இதே வந்து நிறைய புண்ணிய காரியங்கள் செய்து யார் அம்பாளை சார்ந்த வாழ்க்கை முறை வாழ்கிறார்களோ, இறைவனை சார்ந்த வாழ்க்கை முறை வாழ்கிறார்களோ அவர்களை அழைத்து செல்ல சிவகணங்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க அபிராமி பட்டர் என்ன பாடுறாருன்னா, எனக்கு அந்த மாதிரி காலன் வரும் பொழுது என்ன பண்ணணும் தெரியுமாமா, நீ வந்து வெளிப்படையாக என் முன்னே வந்து நீ தரிசனம் தர வேண்டும், நான் உன்னை புடிச்சுப்பேன், பயப்படாம இருக்கிற மாதிரி நீ என்ன பண்ணணும் அப்படின்னு இப்பயே சொல்லி வைக்கிறார். நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அவர் பாடி வச்சிருக்கார். பாட்டை பார்க்கலாம். என்ன சொல்ற? வெளி நில் கண்டாய், வெளிப்படையாக நான் என் உன்னை பார்க்கிற மாதிரி நீ வெளிப்படையாக எனக்கு தரிசனத்தை அளித்து நான் காணும்படி நீ நிற்பாயாக. அம்மா நீ என்னை வந்து நான் என் கண் முன்னாடி நீ வரணும். அப்புறம் என்ன சொல்ற? எப்பொழுது? கதித்த கப்பு வேலை வெம் காலன் என் மேல் விடும்போது. கதித்த கப்பு அப்படின்னா கதித்தன எழுந்த அப்படின்னு அர்த்தம். கப்பு கப்பு எழுந்த வேல் அப்படின்னா அந்த க கப்புனா அதுல இருக்கக்கூடிய பிள பிளவுகள். முருகப்பெருமான் கையில இருக்கிற வேல்ல வந்து பிளவு இருக்காது, அதுக்கு பேர் தான் வேல். இங்க சொல்லப்படுறது யமன் வச்சிருக்கிறது திரிசூ சூலமா இருக்கும். திரிசூலம் மாதிரி மூன்று கப்புகள் இருக்கும், அதுல மூன்று பிளவுகள் இருக்கிற வேலுங்கிறது இங்க சூலத்தை குறிக்கிறது. கதித்த கப்பு வேலை வெங்காலன், எப்படிப்பட்டவன், என்னவா இருந்தாலும் சரி, இல்லம்மா நான் தோசை கூற வச்சிருக்கேன் காத்தால வரேன் அப்படின்லாம் சொன்னா போஸ்ட்போன் பண்ண முடியுமா? இல்ல அடுத்த மாசம் என் பேத்தி கல்யாணம் அதை முடிச்சதுக்கு அப்புறம் வரேன்னு சொன்னா விடுவாரா? விடவே மாட்டார். என்ன பேர்பட்ட விஷயம், இல்ல நான் போயிட்டேன்னா தாத்தா தனியா கஷ்டப்படுவா, ரெண்டு பேரையும் ஒன்னா கூட்டிட்டு போக முடியாது. யாருக்கு எப்பொழுது அக்கௌண்ட் முடியறதோ அப்ப கரெக்டா வந்து கூட்டிட்டு போயிடுவார் இல்லையா? அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்டான மாஸ்டர் யாரு? இந்த யம யமராஜர், யம தர்மராஜர். அதனால யம தர்மராஜர்னு பேர் அவருக்கு. ஏன்னா தர்மப்படி என்ன பண்ணுமோ அதான் பண்ணுவார். யாருக்காகவும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் தர்மத்தை மட்டுமே செய்வார். நேரம் முடிஞ்சுதா இத்தனை மூச்சு குட்டியா உலகத்துல கலந்து, அவ்வளவுதான். வெண்காலன், அதனால இவர் கடுமையான காலன், கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர். இப்படிப்பட்ட காலன் என்னே விடும்போது அந்த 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 திரிசூலத்தை அந்த சூலத்தை என் மேல விடும்பொழுது நீ வெளிநீள் கண்டாய், நீ வந்து வெளிவந்து எனக்கு நீ சேவை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிறார். எப்படி வந்து சாதிக்க வேண்டும்?
கா காலையும் சூடக கையையும், உன்னுடைய திருவடிகளை நீ காட்டணும் கண்டிப்பா. அப்புறம் சூடகம்னு வளையல்கள், வளையல்கள் இருந்த கையையும் காட்டணும். எதுக்கு ரெண்டையும் காட்டணும் அப்படின்னு கேட்டா, காலை எதுக்கு காட்டணும் அப்படின்னா, சிவபெருமான் தானே வந்து காலனை காலால உதைத்தார், கால சம்ஹார மூர்த்தி இல்லையா சிவபெருமான். அப்புறம் ஏன் அம்பாளை சொல்றாங்க? அம்பாளை வந்து அவர் வந்து அம்பாளும் காலனை காலால் உதைத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, சிவபெருமானுடைய இடது காலால் தான் அவர் வந்து காலனை உதைத்தார். இடப்பாகத்துல யார் இருக்கா? அம்பாள் தான் இருக்கா இல்லையா? அதனால சொல்றது சரிதான். சிவபெருமானுடைய இட இடக்காலால் அவர் உதைத்ததால் அது வந்து அம்பாள் செய்ததாக. அப்படி இல்லைனாலும் சிவபெருமானும் அம்பாளும் வெவ்வேறு கிடையாது. அதனால அம்பாள் வந்து காலால உதைச்சா இல்லையா? அதனால இந்த காலை காலை பார்த்தா காலன் வந்து பயந்து போயிடுவான். அம்பாளுடைய திருவடிகளை பார்த்துட்டான்னு சொன்னா பயந்து போய் சூலத்தை போ தூக்கி போட்டு ஒடியே போயிடுவான் அப்படிங்கிறார். சூடக கையையும், சூடக கைகள்னா வளையல் அணிந்த கைகள். அம்பாளுடைய கைகள் வந்து ஒன்று வந்து வரத ஹஸ்தம், இன்னொன்று அபய ஹஸ்தம். இந்த ரெண்டு கையையும் வளையல் குலுங்க அம்பாள் வந்தான்னு சொன்னா அம்பாளுடைய திருமேனியில எங்க இருக்கு அந்த கைகள்ங்கிறது ரொம்ப சீக்கிரமா நான் பார்த்துடுவேன். பயத்துல இருக்கும் பொழுது அம்பாளுடைய கையை வந்து டக்குன்னு பார்த்துடுவேன் நானு. அந்த அபய ஹஸ்தத்தை பார்த்தோன்னே எனக்கு என் மனசுல இருக்கக்கூடிய பயம் எல்லாம் பட்டுன்னு போயிடும், டக்குன்னு காணா போயிடும். பயத்துல நடுங்கிட்டு இருக்கு குழந்தை, தனியா இருக்கு வீட்டுல, அம்மா வந்து உள்ள நுழைஞ்சோட எப்படி அம்மா பயந்தே போயிட்டேமான்னு வந்து கட்டின்னு ஒரே நிமிஷத்துல சரியாயிடும் இல்லையா? அந்த மாதிரி அந்த அபய ஹஸ்தத்தை பார்த்தோன்னா என்னுடைய மரண பயம் டக்குன்னு விட்டு போயிடுமா. அதனால எனக்கு வந்து உன்னுடைய வளை வளையல்கள் நீண்ட கைகளை எனக்கு காட்டணும். திருக்கரங்களை காமிச்சினா இந்த அபயஹஸ்தம் எனக்கு பயத்தை போக்கும், வரத ஹஸ்தம் எனக்கு உன்னுடைய அருளை நினைவூட்டும். உன்னுடைய அருள் எனக்கு இருக்கு அப்படிங்கிறத எனக்கு ஞாபகப்படுத்தும். அதனால உன்னுடைய திருக்கைகளையும் உன்னுடைய திருவடிகளையும் நீ காட்டியபடி நீ வெளி நின்று நிற்க வேண்டும், எனக்கு தரிசனம் தர வேண்டும் அப்படிங்கிறார். எப்படிப்பட்ட திருவடிகள்? அதை முதல் வரியில சொல்றார். மால் அயன் தேட, மால்னா திருமால், அயன்னா பிரம்மதேவர். இவங்கெல்லாம் கூட அடி முடி தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்களாம். அம்பாளுடைய திருவடிகளை தேடுறாங்க, கிடைக்கல, தரிசனம் பண்ண முடியல. மறைகள் தேடுகின்றன, வேதங்களும் அம்பாளின் திருவடிகளை தேடி அலைகின்றன. ஆனா அவர்கள் மறைகளாலும் ஒன்றும் ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. அப்புறம் பார்த்தா வானவர்கள் அப்படின்னா தேவர்கள்லாமும் தேடுறாங்க. எங்க யாருக்கு எளிதாக கிடைக்கும் திருவடி தரிசனம்? பக்தர்களுக்கு மிக எளிதாக கிடைக்கும் இல்லையா? அப்படி தேட நின்ற திருவடிகளை நீ எனக்கு காட்டு. ஏன்னா நான் உன்னுடைய பக்தன் இல்லையா, பக்தர்களுக்கு எளிமையானவன் இல்லையா நீ.
அம்பாள் எப்பேற்பட்டவள்? அம்பாள் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துல நிறைய நாமாக்கள் இதை பத்தி வருது. ஆஹ் மிருத்யு மதனி, அம்பாள் வந்து மரணத்தை போக்குபவள், மரண பயத்தை போக்குபவள், முக்தியை அளிப்பவள்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மிருத்யுதாரு குட்டாரிகா, மிருத்யுங்கிற ஒரு பெரிய மரத்தை விருட்சத்தை குட்டாரிக்கான வெட்டி சாய்க்கக்கூடியவள், மரணத்தை வெட்டி சாய்க்கக்கூடியவள். அது மட்டுமல்ல, சர்வ மிருத்யு நிவாரிணி, எல்லா விதமான மரணங்களையும் மரங்களுக்கும் மரணங்களுக்கும் மருந்தாக நிவாரணமாக அம்பாள் நமக்கு இருக்கிறாள். அம்பாளுடைய அருள் நமக்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஜன்ம மிருத்யு ஜராதப்த ஜன விஸ்ராந்தி தாயினி அப்படின்னு ஒரு நாமம். ஜன்ம பிறப்பு, மிருத்யு மரணம், ஜன்ம மிருத்யு ஜரா முதுமை, தப்த ஜன விஸ்ரா அதனால் தகிச்சுன்னு இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் வந்து பிறப்பு ஒரு கஷ்டமா இருக்கு, இறப்பு ஒரு கஷ்டமா இருக்கு, முதுமை அதை விட கஷ்டமா இருக்கு. இதுல எல்லாம் வந்து தகிச்சு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஜனங்களுக்கு விஸ்ராந்தி அறி அளிப்பவள், மன அமைதியை அளிப்பவள். அவங்க எல்லாம் நீ பயப்படாதீங்க, எல்லாம் கடந்துடலாம், எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நன்மையானவள் நம்மளுக்கு அருள் பாலி பாலிக்கிறாள் அப்படின்னு நம்ம நிறைய நாமாக்கள் லலிதா சஹஸ்ரநாமத்தையும் பார்க்கலாம். அம்பாள் வந்து கடைசி வரி பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. பனிமொழினா அம்பாளுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு? மென்மையான வார்த்தைகளா இருக்கு. அதே சமயம் பார்த்தோம்னா நமக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை தான் அம்பாள் சொல்றா. நமக்கு என்ன வாழ்க்கையில நம்ம உண்மையை உணர, நம்ம ஞானத்தை பெற என்ன தேவையோ அதை தான் அம்பாள் கைட் பண்றா. பனிமொழியே மென்மையான மொழிகள். ஆனா எப்படிப்பட்ட பனிமொழி? பாலை போன்ற பனிமொழி. இப்ப இனிமையா இருக்கு. அதாவது எப்படி ஒரு பாலை குடிச்சா நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்கா நியூட்ரிஷியஸா ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி அம்பாளுடைய சொற்கள் நம்முடைய மனதுக்கும் உடலுக்கும் பயங்கர புத்துணர்ச்சி தருபவ தரு தருவனவாக நமக்கு நல்லா நரிஷ் பண்றதாக இருக்கு. அதுக்கப்புறம் தேனையும், தேன் என்னத்துக்கு பயன்படுறது? நிறைய இடத்துல மருந்தை சாப்பிடணும்னா நம்ம பொதுவா தேனை மருந்தை தேன்ல குழைச்சு சாப்பிடுவோம். அப்பதான் மருந்தோடைய காரமோ துவர்ப்போ கசப்போ நமக்கு தெரியாம இருக்கும். அப்படி அம்பாள் சொல்கின்ற விஷயம் நமக்கு கஷ்டமா இருக்கலாம், நீ ரொம்ப பற்று வைக்காத அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸி கிடையாது அதை ஃபாலோ பண்றது. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை அம்பாள் சொல்லும் போது நம்மளுக்கு கஷ்டமா இருந்தா கூட அதை தேனை போல சொல்லுவா அம்பாள். நமக்கு வந்து மனசை கஷ்டப்படுத்தாத வண்ணம் நம்ம எளிதில் அதை ஃபாலோ பண்ணக்கூடிய மாதிரி தேனை குழைச்சு மருந்துங்கிற கஷ்டமான விஷயத்த நமக்கு புகட்டி விடுவாள். அதுக்கப்புறம் பாகை, பாகு என்ன பண்ணும்? வெள்ளைப்பாகு அது எதல் மேலெல்லாம் படுதோ அதெல்லாம் ஸ்வீட் ஆக்கிடும்.
பொறி மேல பட்டா பொறி உப்பாதான் இருக்கணும், பொறி உருண்டை வந்துடும். எதன் மேலெல்லாம் வந்து ஒரு முறுக்கு மேல பட்டதுன்னா மனோகரமாயிடும் இல்லையா? அப்படி பாகு வந்து எதன் மேலெல்லாம் எல்லா பொருட்கள்லையும் பட்டு அதெல்லாம் ஸ்வீட்டன் பண்ணக்கூடியது. அப்படி அம்பாள் சொல்ற எல்லா விஷயங்களும் நம்ம வாழ்க்கையே நம்மளுக்கு இனிமையாக்கி விடும் அம்பாளுடைய மொழிகள். அப்படின்னு பனிமொழியை பேசக்கூடியவளே, உன்னுடைய வார்த்தைகள் வந்து பாலை போல ரொம்ப ஊட்டச்சத்து மிக்கதாக இருக்கு, நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப உற்சாகம் ஊட்டுறதாக இருக்கு, வாழ்க்கையை நல்லபடியா வாழறதுக்கு கைட் பண்றதா இருக்கு. தேன் போல கஷ்டமான சொற்களாக இருந்தாலும் மனசுக்கும் உடம்புக்கும் ஏற்புடையதாக இருக்கு. பாகு பாகை போல எல்லா பொருட்களையும் ரொம்ப இனிமையாக ஆக்கக்கூடியதாக இருக்கு. சுத்தி இருக்க ரிலேஷன்ஷிப்லாம் பார்த்தா அதுல இருக்க கஷ்டமே தெரியல. பாகு எப்படி எல்லாத்து மேலேயும் பட்டு ஸ்வீட்டா ஸ்வீட்டன் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி அம்பாளுடைய சொற்கள் என்ன பண்றது, சுத்தி முத்தி இருக்கிற எதையுமே கஷ்டமா பார்க்க வைக்கிறது, எல்லாத்தையுமே நம்மளுக்கு இனிமையாக ஆக்கி கொடுக்கிறது வாழ்க்கையை அப்படிங்கிறார். போலும் பனி மொழியே, மென்மையான சொற்களை உடையவளே, அப்படிப்பட்ட சொற்களை பேசுபவளே, நீ வெளியில் கண்டாய், நீ வெளியில் வந்து எனக்கு தெரியும்படியாக, நீ எனக்கு நான் அங்கதானே இருந்தேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு நான் உன்னை பார்க்கணும், கண்கூடாக பார்க்கணும், அதனால எனக்கு நீ தரிசனம் தரும் வகையில் நீ வெளியில் வந்து நிற்க வேண்டும், வந்து தரிசனம் தர வேண்டும், எனக்கு சேவை சாதிக்க வேண்டும். எப்பொழுது கதித்த கப்பு வேலை வெம் காலன் என் மேல் விடும்போது, காலன் வருவான், கையில வந்து சூலம் வச்சுட்டு இருப்பான், அதுல மூன்று கப்புகள் இருக்கும், அது என் மேல விட வருவான், அப்ப நீ கரெக்டா வந்துடணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் எப்பேற்ப எப்படி வந்து நிற்கணும், அதுவும் உன்னுடைய திருவடிகளை காட்டணும், காலையும் சூடக கைகளையும் வளை வளையலிருந்த கைகளையும் எனக்கு காட்டணும். வளையல் வந்து இப்படி ஆட்டும் போது எனக்கு தெரிஞ்சிரும் உன்னுடைய அபயஹஸ்தம் அங்க இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால உடனடியா நான் அதை பார்த்து என்னுடைய பயத்தை நான் போக்கிக் கொள்வேன், உன்னையே நான் பற்றி இருப்பேன், நான் உன்னை மட்டுமே பார்ப்பேன். இந்த கால் வந்து யாருக்கு பயத்தை கொடுக்கும்? காலனுக்கு பயத்தை கொடுத்து விடும். ஏன்னா ஒரு வாட்டி அடி வாங்கியிருக்கான். சம்ஹார கால சம்ஹார மூர்த்தியாக சிவபெருமான் இடது காலால் அவனை உதைத்த பொழுது அது ஞாபகம் இருக்கு. அதனால காலை பார்த்து பயந்துடுவான், அபிராமி பற்ற பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான் அப்படிங்கிற. மால் அயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற இப்படிப்பட்ட திருவடிகளவை பக்தர்களுக்கு மிக எளிதில் கிடைக்கக்கூடியவை, தரிசனம் தரக்கூடியவை. ஆனால் திருமாலோ பிரம்மதேவரோ வேதங்களோ தேவர்களோ எல்லோரும் தேடுகின்றார்கள், உன்னுடைய திருவடி தரிசனத்திற்காக ஏங்கி நிற்கிறார்கள். ஆனால் நீயோ அந்த உலகத்துல எல்லாருக்கும் மிக எளிமையாக தரிசனம் தந்து கொண்டிருக்கிற. ஒரு குடிசையில இருக்கிற ஒரு பாட்டி கஷ்டப்பட்டு நடந்து வந்தா, வந்து உன்னை தரிசிக்க வந்தா அப்படின்னா நீ அவனுக்கு ரொம்ப ஈஸியா தரிசனம் கொடுத்துருவாமா, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ஆனா தேவர்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எப்படிதான் வந்து பூமிக்கு தான் வரணுமோ, வந்து பார்க்கணுமோ, இங்க வந்துதான் அபிராமி வல்லி தாயாரை பார்க்கணுமோ, இங்கதான் அன்னையை தரிசனம் பண்ணணுமோன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏங்குறாங்க.
திருமாலுக்கு தரிசனம் கிடைக்கிறது இல்ல, பிரம்மதேவருக்கு அருள் தரிசனம் கிடைக்கிறது இல்ல, வேதங்கள் குழம்பி போய் நிற்கின்றன. என்ன பண்றது? அம்பாளின் திருவடிகளை பற்றி ஒரு முடிவையும் சொல்ல முடியாமல் தவிக்கின்றன. இறைவனை பற்றி ஒரு விஷயமும் சொல்ல முடியாமல் தவிக்கின்றன. அப்படி இருக்க நீ வந்து ரொம்ப எளிதாக எளிமையாக எல்லா மக்களுக்கும் தரிசனத்தை கொடுக்கின்றாய். எனக்கு காலன் வரும்பொழுது அம்மா நீயே எனக்கு என் முன் வந்து நின்று என்னுடைய பயத்தை போக்க வேண்டும், எனக்கு அருளை நீ தர வேண்டும், பொழிய வேண்டும் அப்படின்னு பாடுறாரு. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.